Taste Daily.
எங்களுக்கு தவெக கூட போகணும் அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு எங் நாங்கள் வந்து விஜய் கிட்ட நேர்மையான சில கேள்விகளை கேட்கிறோம். விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நடந்தக்கூடிய பிரச்சனைகள், இப்போ ஆன்கோயிங் இஷ்யூ, அமித்ஷா புரட்சியாளர் அம்பேத்கர் மீது சொன்ன கருத்து உட்பட ஏதாவது கண்டனம் தெரிவிச்சிட்டா போதுமா?
ம் அது கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. வன்னியரசு சொல்லியிருக்காரு இருபத்தஞ்சு சீட் கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, இருபத்தஞ்சு சீட்டு கேட்போம்.
திமுக அதை கொடுக்குமா அப்படிங்கிறது தானே டவுட்டு.
அது டிஸ்கஷன் சார்.
இதுவரை இது வரைக்கும் நீங்க கேட்ட சீட்டை கொடுத்துருக்குறாங்களா? இல்லையே, சொற்பமான சீட்டை கொடுத்தானே இது பண்ணிருக்காங்க.
இல்ல இல்ல எங் எங்களுடைய எலெக்ஷன் நிலைப்பாடை வந்து பிஹைண்ட் the screen தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். முதல்வர் அவர்கள் கலந்து கொண்ட போது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அன்றைக்கு அம்பேத்கரும் பெரியாரும் எப்படி இணைஞ்சே இருந்தாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு நானும் தலைவர் திருமாவளவன் அவர்களும் நாங்கள் வந்து இணைஞ்சே இருக்கிறோம் அப்படின்றத தெரியப்படுத்துறாரு. ஒரு இன்ஸ்பெக்டரை இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு நாங்கள் மு க ஸ்டாலின் வரணுமா? லோக்கல்ல பணம் வச்சுன்னு இருக்கிற ஒரு சாதாரண ஊராட்சி மன்ற தலைவர் போதும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இருபத்தஞ்சு வருஷம் அரசியல் பயணத்துல நாங்க டேப் ரூட் சிஸ்டமாகவும் வளர்ந்துருக்கிறோம், ஃபைபர் ரூட் சிஸ்டமாகவும் வளர்ந்துருக்கிறோம். திமுக அதிமுகக்கு இணையா தமிழ்நாட்டுல எல்லா கிளைகளுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எது? விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாங்க
இல்ல, நான் திமுக காரங்களோட திமுக திமுக காரங்களினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, டைரக்டா இருக்கு அப்படின்னு கேட்கிறேன்.
கேள்வியை கொஞ்சம் டீப் டெப்தா புரிஞ்சுக்கிறதுக்காக இதை நான் கேட்கிறேன். ஆமா ஆமா, திமுக காரங்க இன்ஃபுளுன்ஸ் மட்டுமே இல்லைன்னு இருக்குன்னு சொல்ல மாட்டேன் சொல்ல முடியாதீங்க.
இருக்கு தானே? அண்ணாமலை அவர்கள் சொன்னதுதான். இப்போ திருமாவளவன் அவர்களையும் சொன்னாரு, சீமானையும் சொன்னாரு, ஓட்டு பிச்சை கேட்பவர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாரு.
பிச்சை எடுக்கிற அவருக்கு தான் தெரியும் எங்கெங்க போயிட்டு எப்படி எந்த ரகத்துல எடுக்கணும், எந்த ராகத்துல எடுக்கணும், எந்த தொனியில எடுக்கணும்னு சொல்லிட்டு. திமுக நோக்கி மட்டும் ஏன் அந்த கொஸ்டின்ஸ் ரொம்ப அதிகமா இன்ட்ரெஸ்டோட கேட்கறாங்க எல்லாரும்?
ஏன்னா நீங்க திமுக கூட தான் கூட்டணியில இருக்கீங்க.
இருங்க, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. இஷ்யூ திமுக நாங்க கூட்டணி தான் இருக்கிறோம்.
ஏன்னா திமுக தான் உங்களை நல்லபடியாக நடத்துறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்ட் அச்சீவ் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் முடியும். ஓகே, பட் இந்த இஷ்யூஸ்க்கு என்ன சொல்யூஷன் கிடைச்சிருச்சு இப்போதைய காலகட்டத்தில்?
புரியல எனக்கு.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விசிகாவை சேர்ந்த திரு மோசஸ் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற விசிகாவை மையப்படுத்திய பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இதில் நான் இப்போது இந்த கூட்டணி விஷயத்துக்கு வரேன். இப்போது அதில் வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்கிற ஒரு ரீசன்ட் பேட்டியில் சொன்னது இந்த மாதிரி ஒரு ஐந்து முனை போட்டி அப்படி இருக்கும் அப்படின்றத சொல்கிறார். இப்போ அதில் இருக்கும்போது திமுக கூட்டணி கண்டிப்பாக, திமுகவை பற்றி பேசும்போது கண்டிப்பாக அவங்க இரநூறுல எங்கேயுமே டெபாசிட் வாங்க மாட்டாங்க, கடும் பேர் தோல்வி அடைவாங்க, இரநூறு தொகுதியில் தோல் இரநூறு தொகுதியில் தோல்வி அடைவாங்க அப்படின்றார். ஸோ திமுக கூட்டணி எத் எத்தகைய நிலைமையில் இருக்கிறது தற்போதைய சுச்சுவேஷன்? அதான் அந்த இந்த ஆன்டி இன்கம்பன்சி இதெல்லாம் எந்த அளவுக்கு உருவாகி இருக்கிறது இந்த ஆட்சி காலத்தில் அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை.
அதாவது ஏடிஎம்கே கவர்மெண்ட்டுடைய பாலிசிஸ்ல வந்து டைரக்டா வந்து மக்கள் வந்து பெனிஃபிட் அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்துக்கு சராசரியா மூணாயிரம் ரூபாயில இருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு வந்து அரசாங்கமே கொடுக்குது.
ம் ம்
புதுமை பெண் திட்டத்தின் மூலியமாகவோ வந்து மகளிர் உரிமை தொகை மூலியமாகவோ ஏதோ ஒரு பாயிண்ட்ல கட்டணமில்லா பேருந்து, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கேல்குலேட் பண்ணி பாருங்க. ஒரு ஃபேமிலி பட்ஜெட்ல மினிமம் கவர்மெண்ட் வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஆன்டி இன்கம்பன்சி சில இடங்கள்ல இருக்கு. அது இந்த அரசு இல்லை, எந்த அரசு வந்தாலும் அது இருக்க தான் செய்யும். எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கவர்னன்ஸை யாராலையுமே கொடுக்க முடியாது. சில இடங்கள் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குதான் சொல்றேன். ஆனா இன்னைக்கு நாங்க இருக்கிறது வந்து சக்சஸ் ஃபார்முலால இருக்கிறோம். இந்த சக்சஸ் ஃபார்முலா இது ஒரு பேட்டர்ன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சக்சஸ் ஃபார்முலா பேட்டர்ன் யாருக்குன்னா டெல்லி லெவலில் இது ஒரு பேட்டர்ன். தமிழ்நாட்டில் பாஜகவால ஒரு கவுன்சிலராக கூட ஜெயிக்க முடியாததுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய கூட்டணி ஒற்றுமை தான். இதுதான் வந்து இந்தியா அலையன்ஸ்ன்ற ஒன்று ஃபார்ம் ஆகிறதுக்கோ இல்லை வந்து ஆன்டி பிஜேபி ஃப்ரண்ட்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மூவ்மெண்ட் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது இந்த பேஸ் தான். ஸோ நாங்கள் இதை வந்து எங்களுடைய கூட்டணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக தொடரும். நாங்கள் வரக்கூடிய தேர்தலில் நாங்கள் வந்து கணிசமான இடங்களில் ஜெயிப்போம். விஷயம் என்னன்னா, இருமாப்போட இரநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல திமுக ஜெயிக்குன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் தெ- கருத்து தெரிவிச்சிருந்தார்ல. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, ஸ்டே திமுக இரநூறு இடங்களுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிச்சிட்டா கூட கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கமாவை கூட வந்து திமுக கவர்மெண்டால மாற்ற முடியாது. ஆனா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு நானூறு இடங்களுக்கு மேல நாங்க வருவோம் அப்படின்னு சொன்னதுக்கான அர்த்தம் என்னன்னா, நாங்க கான்ஸ்டிடியூஷனே சேஞ்ச் பண்ணிடுவோம் அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் அது. பட் அந்த பவரை, அந்த அதிகாரத்தை மக்கள் அவங்களுக்கு கொடுக்கல. அவங்க வந்து தனிப்பெரும் கட்சி தான், தனி பெரும்பான்மை கட்சியா வரல. கூட்டணியுடைய சப்போர்ட். இப்போ இந்த இந்த இஷ்யூலாம் கூட இப்போ போயிட்டு இருக்கிற பிரச்சனைலாம் கூட இதெல்லாம் ரொம்ப இன்டென்ஷனலாக தான் பண்ணியிருக்கிறாங்க. பிரச்சனை என்ன, இந்த கூட்டம் இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள், பிரதானமான விஷயங்கள் ரெண்டு இன்சிடென்ட், அதானி இஷ்யூ, இன்னொன்று சாம்பல் நடந்த கலவரம், அஞ்சு இஸ்லாமியர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு இன்சிடென்ட்டை டிஸ்கஸ் பண்ண முடிஞ்சது அன்னைக்கு. எவ்வளவு பெரிய ஒரு அக்விசேஷன் அது அதானி மேல. சோலார் எனர்ஜி கார்பரேஷன் பிரைவேட் லிமிடெட்னு ஒரு அமைப்பை உருவாக்குனதுக்கு அப்புறமா ஸ்டேட் கவர்மெண்ட் டைரக்டா போயிட்டு வந்து அவங்க கிட்ட வாங்க முடியாது. அதாவது அதானி கிட்ட இருந்து போயிட்டு கிரீன் எனர்ஜி வாங்க முடியாது. யார் மூலியமா வாங்க முடியும்னா solar energy corporation of India மூலியமா தான் போய் வாங்க முடியும். அந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாரு? மாநில அரசு உடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவங்களா, ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவங்க?
ம் ம்
அவங்களுக்கு வந்து கரப்ஷன் கொடுத்தாருன்றது தான் சார்ஜ். ஆனா இங்க இருக்கக்கூடிய வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து யாரை விசாரிக்கணும்னு சொல்றாங்க, இங்க வந்து முடிச்சு போடுறாங்க. அப்போ இந்த பிரச்சனை எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய இடம் பார்லிமெண்ட். இப்ப இந்த பிரச்சனை தழுவி போயிடுச்சுல்ல, அங்க நடந்த சாம்பல் கலவரத்துல கிட்டத்தட்ட அஞ்சு இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்கல்ல. பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட்ல இதுக்கு மேல வந்து நீங்க எந்த விதமான வந்து அந்த பிரசிடென்ட்டையும் கொண்டு வர முடியாது. இங்க வந்து மசூதி இருந்து இந்து கோவில் இருந்ததுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து பழைய வழித்தடங்களை நீங்க தேடக்கூடாதுன்றது வந்து ஜட்ஜ்மெண்ட் ரூல் இருந்தது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அந்த சட்டத்துல இருக்கக்கூடிய சில ஓட்டைகளை பயன்படுத்தி திருப்பியும் வந்து ஆய்வுக்கு போறாங்க. ஸோ அந்த இடத்துல எவ்வளவு ஒரு பிரச்சனை நடக்குது. அப்ப இந்த இஷ்யூ அப்ப பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டை அமெண்ட்மெண்ட் பண்ணி சரி பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தருணம் எது? குளிர்கால கூட்டத்தொடரில் அதை பண்ணிருக்கலாம். அப்ப இந்த மாதிரி ஓட்டைகளை நம்ம சரி பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை அதை பயன்படுத்திருக்கலாம். ஆனா என்ன நடந்தது, இன்டென்ஷனலா அமித்ஷா வந்து அவருடைய மைண்ட்ல இருந்த விஷயங்களை சொல்லி இதுக்கு இந்தியா முழுவதும் இது இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையா மாறி டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் இப்ப டிஸ்கஸ் பண்ணல. அப்போ இதனால வந்து யார் பயனடைஞ்சிருக்கிறாங்கன்றத நீங்களே இப்போ பாருங்க.
ம் ஓகே. இல்லை, இதில் இப்போது அந்த கூட்டணி விஷயமா தான் இது ஆரம்பிச்சேன் இல்லையா? அந்த ஐந்து முனை ஐந்து முனை போட்டின்னு அவர் சொன்னதில் வியூ தெரிஞ்சுக்க கேட்டேன். இதில் விசிகாவை பொறுத்த வரைக்கும் விசிகா தற்போது திமுக கூட்டணியில் தான் உறுதியாக இருக்கிறது. திருமாவளவன் இப்போது பேசுகிற வரைக்கும் கூட அப்படிதான் பேசுகிறார். இருந்தாலும் தவெகவை பற்றின பார்வை எப்படி இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயமும், ஏன்னா இப்போ ரீசெண்டாக உங்களுக்கே தெரியும் ஆதவ் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் இதெல்லாமே நடந்தபோது இங்கே விசிகாவை விஜயினுடைய அந்த ஒரு கரிசனை அப்படிங்கிறதும் விசிகாவை நினைத்த அந்த ஒரு ஆதங்கம் அப்படிங்கிறதும் வந்து விசிகாவை தங்கள் பக்கம் இழுக்கணுன்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அது இருந்திருக்கு அப்படிங்கிறது, அதுக்கான நகர்வுகளும் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல்களும் கேள்விப்பட முடியுது. அது எந்த அளவுக்கு தென்படலாம், சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா? விசிகா தவெகவை எப்படி பார்க்கிறது அப்படின்னு?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஒரு பிரைம் இம்பார்ட்டன்ஸ் எதுக்குன்னா, நாங்கள் எத்தனை சீட்டு வாங்கணும், அந்த எத்தனை சீட்டில் நாங்கள் ஜெயிக்கணும், அந்த ஜெயிக்கக்கூடிய நபர் எப்படி பொருளாதார ரீதியாக வலிமை அடையணும், அவங்களுடைய பிள்ளைகளை வந்து எந்த விதமான ஒரு எலைட்டு கான்வென்ட்ல படிக்க வைக்கலாம், என்ன டாக்டருக்கு படிக்க வைக்கலாம், எங்கே ப்ராப்பர்ட்டி வாங்கலான்ற கண்ணோட்டம்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து நாங்கள் அரசு தேர்தல் பாதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கான நோக்கமே என்னன்னா, எலக்டோரியல் பாலிடிக்ஸ் மூலியமாக தான் எங்களுடைய வாய்ஸை ஸ்ட்ராங்காக நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுன்றதுனால தான் அந்த அதுக்குள்ளே வந்தோம்.
ம்
எங்களுக்கு தவெக கூட போகணும் அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு எங் நாங்கள் வந்து விஜய் கிட்ட நேர்மையான சில கேள்விகளை கேட்குறோம்.
ம்
விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நடந்தக்கூடிய பிரச்சனைகள், இப்போ ஆன்கோயிங் இஷ்யூ, அமித்ஷா புரட்சியாளர் அம்பேத்கர் மீது சொன்ன கருத்து உட்பட ஏதாவது கண்டனம் தெரிவிச்சிட்டா போதுமா?
ம் அது கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ம்
கண்டனம் ஏங்க, உங்களுடைய கொள்கை தலைவருங்க புரட்சியாளர் அம்பேத்கர். உங்க கொள்கை தலைவர்னா என்ன?
ம்
உங்களுக்கு வந்து இது இருக்கக்கூடிய ஒரு பத்து லீடர்ல இவர் ஒரு லீடர் கிடையாது. நீங்க வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கூட்ட பேரை கூட்டி நீங்க வந்து அறிவிச்சிருக்கிறீங்க எங்களுடைய கொள்கை தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். உங்க கொள்கை தலைவர் வந்து அவரை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா நரகத்துக்கு தான் போவீங்கன்னு ஒருத்தர் சொல்றாரு. அப்போ நீங்க அதுக்கு எதிராக வந்து நீங்க கண்டனம் தான் தெரிவிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பீங்களா?
ம்
அப்ப இறங்கி ஃபீல்டுக்கு எப்போ வந்து போராடுவீங்க? மக்கள் மத்தியில வந்து இதை எத்தன்படி விழிப்புணர்வு படுத்த வேண்டிய தேவை இருக்குல்ல. நார்த்ல அது கிடையாதுங்க. பாஜக பல இடங்கள்ல அம்பலப்பட்டு நின்று இருக்கிறாங்க. ஆனா அதை மக்கள்கிட்ட எடுத்துன்னு போயிட்டு அம்பலப்படுத்தக்கூடிய அமைப்புகள் அங்க இல்லை. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் தமிழ்நாட்டுல பாஜக பண்ற தவறுகளை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துறோம். இன்னைக்கு வந்து எண்ணிக்கை அடிப்படையில வேணா வந்து ஏடிஎம்கே ரெண்டாவது இடத்துல இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல உண்மையிலே வந்து பாஜக வந்து பிரதான எதிர்கட்சியா வர முடியாததுக்கு காரணம் ஏடிஎம்கே ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்கன்றதுலாம் கிடையாது. ஐடியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல விசிகா நாங்க ஸ்ட்ராங்கா அவங்களை எதிர்க்கிறன்றதுனால தான் அவங்களால அந்த ரெண்டாவது இடத்துக்கு வர முடியல.
ம்
இவங்க ஒண்ணு ஏடிஎம்கே ஒண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஐடியாலஜிக்கலா அவங்களை எதிர்க்கிற ஒரு மூவ்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்க இங்க ஸ்ட்ராங்கா இருந்து அங்க டெல்லியில நடக்கக்கூடிய அரசியல இங்க மக்கள் மத்தியில ஒரு விவாதத்துக்கு கொண்டு வரோம், ஒரு டிஸ்கஷனை உருவாக்குறோம், அதை அம்பலப்படுத்துறோம்.
ம்
இப்ப இந்த ஒரு இந்த ஒரு பொலிட்டிக்கல் ஆட்டிடியூ ஆட்டிடியூட் எங்க கிட்ட இருக்கிறதுனால தான் பாஜகவால இங்க கால் ஊன்ற முடியல. ஸோ அதனால எங்களுக்கு இந்த தேர்தல் எண்ணிக்கையில எத்தனை சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த எங்கள் தலைவர் தான் முடிவெடுப்பார்.
ம்
அதுல ஏதாவது ஏதாவது முரண்பாடு இருந்தால் எங்க தலைவர் தான் தெரியப்படுத்துவார்.
இல்லை, அதில் தான் வன்னியரசு இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூல வன்னியரசு சொல்லியிருக்காரு, இருபத்தஞ்சு சீட் கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ஆனா அது மட்டும் ஆமா இருபத்தஞ்சு சீட்டு கேட்போம், இருபத்தஞ்சு சீட்டு கேட்போம்.
ம்
அது அது அது
இல்லை, திமுக அதை கொடுக்குமா அப்படிங்கிறது தானே டவுட்டு.
அது டிஸ்கஷன் சார்.
இதுவரை இது வரைக்கும் நீங்க கேட்ட சீட்டை கொடுத்துருக்குறாங்களா? இல்லையே, சொற்பமான சீட்டை கொடுத்தானே இது பண்ணியிருக்காங்க.
இல்ல இல்ல எங் எங்களுடைய எலெக்ஷன் நிலைப்பாடை வந்து பிஹைண்ட் the screen தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். பொது வெளியில வந்து எங்களுடைய விருப்பத்தை மட்டும் தான் தெரியப்படுத்துவோம். இருபத்தஞ்சு சீட்டுன்றது வந்து எங்களுடைய கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் ஏன் சார் இந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருடைய விருப்பமும் கூட அதுதான். பட் ஆனால் அந்த சீட்ல நாங்கள் எங்க முரண்படுறோம், எந்த தொகுதி எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க, எங்க கொடுக்குறாங்க, இந்த மாதிரி கான்செப்ட்லாம் வந்து பொது வெளியில நாங்கள் விமர் அதை டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சோம்னா அமைப்பு நடத்த முடியாது. அதெல்லாம் பாலிடிக்ஸ்க்கு பிஹைண்ட் ஸ்கிரீன் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள். அதை நாங்கள் அது எங்கள் தலைவர் அறிவிப்பார்.
ஓகே. இல்லை, ஆனால் அந்த இரு இருபத்தஞ்சு சீட் கேட்டு பெறுவதற்கான சுச்சுவேஷன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் புரிய வைக்க முடியுமா?
இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆ
விசிகாவுக்கு எந்த அளவுக்கு இங்கே ஃபேவரிசம் அதிகமாக இருக்கு?
அதாவது அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இந்த பயாலஜி படிச்சவங்களுக்கு சொல்லுவாங்க, டேப் ரூட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது நேராக வேர் போயிட்டு இருக்கும். சிலது வந்து ஃபைபர் ரூட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதாவது சைடில் எல்லா இடங்கள்லையும் வேர் பிடிச்சிருக்கும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இருபத்தஞ்சு வருஷம் அரசியல் பயணத்துல நாங்கள் டேப் ரூட் சிஸ்டமாகவும் வளர்ந்துருக்கிறோம், ஃபைபர் ரூட் சிஸ்டமாகவும் வளர்ந்துருக்கிறோம். திமுக அதிமுகக்கு இணையா தமிழ்நாட்டில் எல்லா கிளைகளுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எது?
ம்
விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாங்கள் எல்லா இடங்கள்லையுமே இருக்கிறோம். எல்லா இடங்கள்லையுமே எங்களுக்கு கொடிக்கம்பங்கள் இருக்கு, கிளை முகாம்கள் இருக்கு. ஒரு தலைவர் இங்க டெல்லியில இருந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சாருன்னா எல்லா முகாம்லையும் அந்த போராட்டத்தை நடத்துவதற்கான கட்டமைப்பு உருவா உள்ள ஒரு கட்சியா விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்துருக்கு. இப்போ எங்களுடைய விருப்பம் இருபத்தஞ்சு சீட் நாங்கள் கேட்கிறோம்.
ம்
அதை அவங்க கொடுக்குறாங்களா, அது என்ன என்ன டிஸ்கஷன்ன்ற தலைமை தான் முடிவு பண்ணும். நாங்கள் வளர்ந்துருக்கிறோன்றதை நாங்கள் தெரியப்படுத்துறோம்.
ம்
மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து சோசியல் மீடியால இருந்து இன்னைக்கு எல்லா இடங்கள்லையுமே விசிகா ஐடியாலஜிக்கலா தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்
ஏதோ ஒரு ஐடென்டி பாலிடிக்ஸ் பண்ணல, ஏதாவது அதாவது விளம்பர பாலிட்டி அரசியலை பண்ணல.
இல்லை, எவ்வளோ சீட்டு கொடுத்தாலும் நீங்கள் விசிகா நம்ம கூட தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மிதப்பு திமுகவுக்கு இருக்கும்.
இல்ல அது வந்து என்ன எந்த சீட்டு இவங்களுக்கு கொடுத்தாலுமே இவங்களுக்கு ஒரு சீட்டே கொடுக்காம போனாலும் இவங்க எங்க கூட தான் இருப்பாங்கன்ற ஒரு நிலைமையில எங்களை அப்படி ட்ரீட் பண்ணல அவங்க. நாங்க வந்து எங்களுக்கான உரிய மரியாதை அவங்க கொடுத்துருக்குறாங்க. எங்க தலைவர்கள் இப்ப நாங்க ரீசெண்டாக நடந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டுல முதல்வர் அவர்கள் கலந்து கொண்ட பொழுது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அன்றைக்கு அம்பேத்கரும் பெரியாரும் எப்படி இணைஞ்சே இருந்தாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு நானும் தலைவர் திருமாவளவன் அவர்களும் நாங்கள் வந்து இணைஞ்சே இருக்கிறோம் அப்படின்றத தெரியப்படுத்துறாரு. அவங்க கட்சியுடைய வந்து காஞ்சிபுரத்துல நடந்தல வந்து மா கூட்டத்துல கூட எங்க தலைவர் வந்து உடைய இம்பார்ட்டன்ஸை வந்து முதல்வர் வாயால் வாயிலிருந்து வெளியில வருது.
ம்.
அப்போ எங்க தலைவர் வந்து ம அரியலூர்ல வந்து காலையில போயிட்டு அட்வொகேட்டோட போயிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அந்த ரெக்குவயர்மெண்ட் ஒரு சில நிமிடங்கள்ல முதல்வர் அவர்களுடைய வாயிலிருந்தே வந்து அறிக்கையை வெளிவருது. ஆயிரத்தி ஒரு கோடி ரூபாய் பட்ஜெட்ல வந்து ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தை அறிவிக்கிறாங்க. ஸோ நாங்க எங்களுடைய வாய்ஸ் எங்க இடத்துல வந்து திமுக இக்னோர் பண்ணுதுன்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
அப்ப எங்களால ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியுது இல்ல. அப்ப முதல்ல திமுக எங்களை அப்படி எங்க ட்ரீட் பண்ணிருக்காங்க, எங்களை மட்டும்தான் அப்படி ட்ரீட்மெண்ட் ட்ரீட் பண்றாங்க அப்படின்ற பாயிண்ட் நீங்க சொல்லுங்க, அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன்.
போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு அந்த இது நடந்துட்டு இருக்கும்போது திருமாவளவன் பேசிட்டு இருக்கும்போதே திமுக தலைவர்கள் இருந்து கிளம்பிட்டாங்க. அது எனக்கு கஷ்டமா இருந்தது, அதை அவமதிச்சாங்க. திமுக சாரி விசிகா தலைவர் திருமாவளவன் பேசிட்டு இருக்கும்போதே திமுக தலைமைகள் அங்கிருந்து கலந்துக்கிட்டவங்க எந்திரிச்சு போனாங்க. அது எனக்கு கஷ்டமா இருந்தது. நான் ஆதவ ஆதவ் அர்ஜுனா ரீசெண்ட் இன்டர்வியூல பதிவு பண்ணாரு.
ஆதவர்ஜுனாக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கு கட்சிக்குள்ள இருக்கும்போது. அதெல்லாம் இப்பதான் தெரிய வருது ஒண்ணு ஒண்ணா எதெல்லாம் கஷ்டமா இருந்துன்னு சொல்லிட்டு. அவருக்கு இங்க
இல்ல, உங்க தலைவரை அவமதிச்சது ஒரு கஷ்டமா இருக்குன்னு தான் சொல்றாரு, வேற கஷ்டம் சொல்லல.
அதாவதுங்க அவங்க அந்த இடத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க, கலந்துக்காமையே இக்னோர் பண்ணாங்களா? கலந்துக்கின இடத்துல என்ன சொல்லிட்டாங்க, அவங்களுடைய ரோல் முடிஞ்சு அவங்க பேசினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு நிகழ்ச்சி ஒப்பு கொண்டிருப்பாங்க, அதுக்கு எங்க தலைவர்கிட்ட தெரியப்படுத்திட்டு தான் போறாங்க. அவங்க எழுந்து போன ஆட்டிடியூட் என்ன? ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ் ரொம்ப வந்து அவர்ஷனை வெளிப்படுத்திட்டு போனாங்களா? இல்லை என்னடா எங்கெல்லாம் வந்துட்டுமேன்ற மாதிரி வெளிப்படுத்திட்டு போனாங்களா? இல்லை வேற ஏதாவது அவங்க வார்த்தையில பேசும்போது அந்த மாநாட்டை வந்து டிகிரேட் பண்ணி ஏதாவது பேசினாங்களா? அப்படி ஏதாவது நிகழ்வு நடந்ததா?
உங்களை கரெக்டாக தான் ட்ரீட் பண்றாங்க. உங்களுக்கு எதிராக இருக்கும் மனநிலை திமுகவுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு முழுக்க எதுக்கு இந்த கொடிக்கம்பத்துல கூட ஏன் விட்டு வைக்காம உங்களை வளர விடாம பண்றாங்க?
அங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கேஸ்டிஸ்ட் பண்ணக்கூடிய வேலைங்க அது. திமுக வந்து இங்க உயர்நிலை திமுக, அதிமுக, பாஜக, பாமக எல்லா அமைப்புகள்லயும் இருக்கிறாங்க அந்த கேஸ்டிஸ்டுங்க.
திமுகல இருக்கிறவங்க போலீஸ் யார் சொன்னா கேட்பாங்க?
போலீஸ் அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கிறதோ அவன் சொன்னாதான் கேட்கிறான்.
திமுக. ஆ அப்ப திமுக காரங்க.
அந்த அதிகாரம்னா பொலிட்டிக்கல் பவர் மட்டும் கிடையாது, சோசியல் பவரோட எவன் அந்த இடத்துல இருக்கிறானோ, எவன் பொருளாதார வலிமையோட இருக்கிறானோ, ஒரு இன்ஸ்பெக்டரை இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு நாங்க மு க ஸ்டாலின் வரணுமா?
ம்.
லோக்கல்ல பணம் வச்சுன்னு இருக்கிற ஒரு சாதாரண ஊராட்சி மன்ற தலைவர் போதும், அங்க இருக்கிற ஆதிக்க சக்தியா இருக்கக்கூடிய ஒரு நாலு பேர் போதும்.
ம்.
ஒரு இன்ஸ்பெக்டர் இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் பவர்லாம் தேவையில்லை.
அதான் அரசினுடைய அங்கமாக இருக்கிற இன்ஸ்பெக்டரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்டா அந்த அரசு அரசை நடத்தி கொண்டிருக்கிற கட்சியில இருக்கிற இன்ஃப்ளூயன்சரால முடியும். கரெக்ட் தானே?
அப் அதாவது இங்க இருக்கிற ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து அந்த அங்க இருக்கக்கூடிய சாதியவாதிகளுக்கு இணைஞ்சு போயிடுறாரு அப்படின்றதுனால அரசு தான் வந்து தப்பு அப்படின்னு சொல்ல வரீங்க. நான் கேள்வியை கொஞ்சம் டீப் டெப்தா புரிஞ்சுக்கிறதுக்காக இதை நான் கேட்கிறேன்.
இல்ல, நான் திமுக காரங்களோட திமுக திமுக காரங்களினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, டைரக்டா இருக்கு அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமா ஆமா, திமுக காரங்க இன்ஃபுளுன்ஸ் மட்டுமே இல்லைன்னு இருக்குன்னு சொல்ல மாட்டேங்க, சொல்ல முடியாதீங்க.
இருக்கு தானே?
அங்க இருக்கக்கூடிய பாஜக காரனும் எங்களுக்கு எதிராக தான் இருக்கிறான், அதிமுக காரனும் எதிராக தான் இருக்கிறான். இங்க நீங்க திமுகவை மட்டும் ஏன் வந்து செக் பாயிண்ட் மாதிரி எடுத்துட்டு வந்து எங்க முன்னாடி நிறுத்த ட்ரை பண்றீங்க?
இல்லை, ஏன்னா அங்க திமுக இருந்திருக்க கூடாதுன்னு கேட்கிறேன் நான்.
திமுகவுல அதாவது சாதி சமூகத்திற்கு இருங்க இருங்க நான் சொல்லிடுறேன் பாருங்களேன், நான் சொல்லிடுறேங்க.
அதிமுக இருக்கலாம், பாஜக இருக்கலாம், நீங்க சொல்வது போல திமுக இருக்கக்கூடாதே அப்படின்னு கேட்கிறேன்.
திமுக திமுக மட்டும் நான் சாதி அமைப்புகளுக்கு வந்து எக்ஸப்ஷனலான ஒரு கட்சின்னு சொல்றீங்களா, சொல்ல வரீங்களா நீங்க? தி திமுக இருக்கக்கூடிய வந்து அமைச்சர்களும் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க இல்லையா?
அதைத்தான் இப்ப நான் கேட்க வரேன்.
அந்த கருத்தோட எங்க தலைவர் உடன்படுறாரா? அதை நாங்க ஐயோ திமுக வந்து நம்மளுடைய வந்து மேஜர் பார்ட்னர்ப்பா, நம்ம அவங்களை எதிர்க்க கூடாது சைலண்டா போயிட்டோமா? திருச்சியில நடந்த வந்து தேசம் காப்போம் பேரணியில வச்சு கிழி கிழி கிழிச்சாரு எங்க தலைவர், என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்ப முரண்படுற இடத்துல நாங்க தெரியப்படுத்துறோம் இல்லையா? சாதிய சமூகத்திற்கு எல்லா கட்சிகளுமே உட்பட்டு இருக்குதுங்க. அதை வந்து ப்ரொமோட் பண்றாங்கல்ல. இப்போ சாதி ஒரு அழகிய சொல்லுன்னு சொல்றாரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நாடக காதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு எலெக்ஷன் ப்ரொபகண்டாவா எடுக்கிறாங்க. அப்ப இந்த அமைப்புகளை நோக்கி கேட்கக்கூடிய கேள்வியுடைய வீரியம் ஏன் திமுகவோட வந்தா மட்டும் அடி அதீதமா இருக்கு? திமுகவை நோக்கி மட்டும் ஏன் அந்த கொஸ்டின்ஸ் ரொம்ப அதிகமா இன்ட்ரெஸ்டோட கேட்கறாங்க எல்லாரும்?
ஏன்னா நீங்க திமுக கூட தான் கூட்டணியில இருக்கீங்க.
இருங்க, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. விஷயம் திமுக நாங்க கூட்டணியில தான் இருக்கிறோம்.
ஏன்னா திமுக தான் உங்களை நல்லபடியா நடத்துறாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
விஷயம் என்ன தெரியுங்களா? இப்போ திமுகவோட நாங்க கூட்டணியில இருக்கிறோம். திமுகவோட கூட்டணியில இருக்கிறதுனாலயே சில இடங்கள்ல நாங்க ஈல்ட் ஆனாதான் நாங்க வந்து திமுக வந்து எங்களை கண்ட்ரோல் பண்ணுது, நாங்க அவங்களுக்கு வந்து இணங்கி போறோம் அப்படின்றதுக்கு அர்த்தமாகும். நாங்க தான் அப்படி இல்லையே. அப்போ இந்த இடத்துல சாதியை ப்ரொவோக் பண்ணக்கூடிய வேலையை ஒரு சிலர் பண்றாங்கல்ல. இப்போ சாதி ரீதியா கயிறு இருங்க ஒரு நிமிஷம், ஒரு
அதை திமுக தலைமை அதை திமுக தலைமை கண்டிக்கலாமேன்னு கேட்கிறேன். ஆனா கண்டிச்சுதா?
கண்டிக்காம எங்கெங்க இருக்கு? அரசே ஒரு சில வந்து கே இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா சூழல் இன்னைக்கு நேற்று நடந்த பிரச்சனையா?
சூழல் மாறலையே.
இன்னைக்கு ஒரு குறைஞ்சதே ஒரு ரெண்டு வருஷம் பிராக்டிஸ் பண்ற ஒரு விஷயத்த உங்களால விட முடியுமா? ரெண்டாயிரம் வருஷமா கேஸ்டிங் சோசியல் பிராக்டிஸ்ல இருக்குங்க. அது வந்து சமூக ரீதியா தான் வந்து மைண்ட் சேஞ்சிங் தான். இப்போ அப்படி பார்த்தோம்னா புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்ந்த காலகட்டத்திலேயே சாதியை ஒழிக்க முடியல. அதனால புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வந்து அவருக்கு இருந்த பவர் வந்து கம்மியா இருந்தது, அவரால் வந்து கொண்டு போக முடியல அந்த பிரச்சாரத்தைன்னு சொல்ல முடியுமா? பெரியார் இருந்த காலகட்டத்திலே சாதியை ஒழிக்க முடியல. அப்ப பெரியாரை வந்து நீங்க மினிமைஸ் பண்ணி பேச முடியுமா? புரட்சியாளர் அம்பேத்கர் மினிமைஸ் பண்ணி பேச முடியுமா? அப்படி கிடையாது அந்த விஷயம்.
ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்ட் அச்சீவ் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் முடியும். ஓகே, பட் இந்த இஷ்யூஸ்க்கு என்ன சொல்யூஷன் கிடைச்சிருச்சு இப்போதைய காலகட்டத்துக்கு?
புரியல எனக்கு.
இப்போ இந்த இப்போ இருக்கிற சொல்யூஷன் இருக்கு இல்லையா, இப்போ இருக்க இஷ்யூஸ் இருக்கு இல்லையா, இப்போ உங்க இப்போ விசிக கொடிக்கம்பு பிரச்சனைகளே இருக்குல்ல, இப்போ திமுக சைட்ல இருந்து என்ன ஒரு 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 சொல்யூஷன் உங்களுக்கு கிடைச்சிருச்சு?
சரி சரி,
ஓகே, இப்போதைய காலகட்டத்துக்கு இனிமேல் இந்த பிரச்சனை வராது அப்படின்னு திமுக தலைமையிலேருந்து என்ன உத்தரவாதம் இருக்குன்னு கேட்குறேன்.
இப்போ அவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்ல, இது ஆர்ப்பாட்டத்துக்கு இருக்குங்களா?
ம்
முன்னெல்லாம் எங்களை வந்து ஒரு கார்னர் நியூஸாக கூட போட மாட்டாங்க. இன்னைக்கு எங்களுடைய வாய்ஸ் வந்து பிரேக்கிங் நியூஸாக வருது, எக்ஸ்க்ளூசிவாக வருது. அந்த மாதிரி நாங்கள் எங்களுடைய வாய்ஸ் இன்னைக்கு வெளியே வர ஆரம்பிச்சிருக்குல்ல, இதுதான் மிகப்பெரிய சேஞ்சுன்னு சொல்கிறேன். ஆனால் நிகழும் அந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுடைய கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்ட இடத்துல நாங்கள் காம்ப்ரமைஸாக போயிட்டோம் அப்படின்னா நீங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் கரெக்ட், என்னங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க, கூட்டணியில் இருக்கிறதுனால இப்படி போயிட்டுறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ம்
நாங்கள் தான் அங்கே போகலையே.
ம்.
அதை நாங்கள் அந்த உரிய தலைமை இடத்துல நாங்கள் கொண்டு போய் சேர்க்கறது தானே செய்கிறோம். கிளையில எங்கோ ஒரு இடத்துல நடக்கக்கூடிய பிரச்சனை இருக்குல்ல, அந்த பிரச்சனைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கம் ஃப்ரம் வேர்? எங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது? இங்கே அறிவாலயத்துலேருந்து வருதா, இல்லை வந்து தலைமைச் செயலகத்துலேருந்து வருதா, கோபாலபுரத்துலேருந்து வருதா? அங்கே இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரியான ஒரு ப்ராக்டிஸ் வந்து எங்கேருந்து வருதுன்னா தைலாபுரத்துலேருந்து வருது. கேஸ்ட்டை ப்ரொவோக் பண்ணக்கூடிய அமைப்புகள் பண்ணுறாங்க, பாஜக அதை ஒரு வேலையாக செய்யுது, இவங்க தான் அதை பண்ணுறாங்க.
இல்லை, அங்க நடக்கும் போது மட்டும் தலைமை கிட்ட இருந்து வருது, இங்க நடக்கும் போது மட்டும் அந்த பிராந்தியம் மட்டும் சுருக்கிக்கிட்டா எந்த எந்த வகையில நியாயம்?
இல்லை, அப்படி கிடையாதுங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு கேஸ்டிஸ்டா ஒருத்தவங்க பிஹேவ் பண்றாங்கன்னா அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய கான்செப்ட் கருத்தியல் எதுங்க?
ம்.
எங்க எந்த ஒரு சோசியல் இஷ்யூக்கும் பின்னால ஒரு ஐடியாலஜி இருக்குங்க. அந்த ஐடியாலஜி தான் அந்த சோசியல் இஷ்யூ த நகர்த்தி கொண்டு போகும். அப்போ இங்க விசிகாவுடைய கொடிக்கம்பத்தை பார்த்தா அறுத்து போட்டுரு, கொடிக்கம்பத்தை கிழிச்சு போடு, அதை உடச்சி போடுன்னு சொல்லி ஒரு கா ஒரு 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 அரசியல் பிரச்சாரம் இங்கே இயங்குதுன்னா அதை வந்து ஒரு கான்செப்டா கையில எடுத்து இருக்கக்கூடிய அரசியல் கட்சி எது? திமுகவா? திமுக சாதி அமைப்பை ஒழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அவங்களுடைய பைலா அப்படிதான் இருக்கும்.
ம்.
ஆனா நீங்க போயிட்டு பாஜகவுடைய பைலாவை படிச்சு பாருங்க, பாமகவுடைய வந்து அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடை பாருங்க, நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் நிலைப்பாடை பாருங்க. இப்ப இவங்கெல்லாம் தான் வந்து கேஸ்ட்டை வந்து டெவலப் பண்ற வேலைக்கு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இவங்களை நோக்கி நம்ம தான் அதிகமா வந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கு. இந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து அந்த குத்தி விடுற வேலையை பாக்குறாங்கல்ல, அது யாரு? அதை திமுக செய்யலன்ற நான், திமுகவுடைய தலைமை செய்யலன்னு சொல்றேன் நான். திமுக இருக்கிற ஏதோ ஒரு கேஸ்டிஸ்ட் அந்த தப்பு பண்ணிட்டான் அப்படின்றதுக்கோசம் ஸ்ட்ரைட்டா கொம்பு கொண்டு போயிட்டு அங்கதான் நிறுத்தக்கூடாது. அப்படி நிறுத்துறதுன்றது அந்த பிரச்சனையை நம்ம சிறுமைப்படுத்துறதுக்கு அர்த்தமாயிடும்.
ஓகே, ஸோ ஃபைனலாக ஒரு பாயிண்ட் பற்றி அண்ணாமலை அவர்கள் சொன்னது தான். இப்போது திருமாவளவன் அவர்களையும் சொன்னார், சீமானையும் சொன்னார். இந்த கோவை இஷ்யூ பேஸில் இஷ்யூவில் கோவை பாஷா மரணம் அந்த இது தொடர்பாக ஓட்டு பிச்சை கேட்பவர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டார். அதுக்கு விசிக என்ன பதில் பதில் சொல்ல விரும்புது?
பிச்சை எடுக்கிற அவருக்கு தான் தெரியும் எங்கெங்க போயிட்டு எப்படி எந்த ரகத்துல எடுக்கணும், எந்த ராகத்துல எடுக்கணும், எந்த தொனியில எடுக்கணும்னு சொல்லிட்டு ஓட்டு பிச்சை எடுக்கக்கூடிய அண்ணாமலைக்கு தான் அந்த டெக்னிக்ஸ்லாம் தெரியும்.
ம்.
எங்க அமைப்பு அந்த மாதிரி வந்து எங்கேயுமே போய் நாங்கள் அந்த மாதிரி யாருக்கிட்டையும் போய் நின்னது கிடையாது.
ம்.
நீங்க தான் ஒரு இடத்துல வந்து ஒரு சாதி சங்கத்தை கூட்டு அந்த சாதி சங்கத்துக்கு ஒரு பெருமையை பேசுறீங்க, ஒரு கல்யாண மண்டபத்தை வாடகை எடுக்கிறீங்க. வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் பேசுனதெல்லாம் வீடியோ வைரல் ஆச்சு, பார்த்தோம் நம்ம. அப்போ ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு போயிட்டு உட்சாதி பிரச்சனையை தூண்டுற ஒரு அமைப்பு யாரு? சாதி சங்க மாநாடு நடத்துறது யாரு? R S S நடத்துது, பின்னால இருந்து பாஜக நடத்துது. அப்ப இந்த இடத்துல வந்து யாரு வந்து ஓட்டு பிச்சை கேட்டு போறாங்க? அந்த டெக்னிக்ஸ்லாம் ஒரு வேளை லண்டன் போயிட்டு வந்தார்ல, அங்க ஏதாவது வந்து புது மெத்தடில் எப்படி பிச்சை எடுக்கிறதுன்றது கத்துக்கிட்டு வந்திருக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல. அது அவர் தான் விளக்கணும். அது அவருடைய குற்றச்சாட்டு வந்து முழுக்க முழுக்க வன்மம் சார்ந்தது. அதை நாங்கள் வந்து அதை அதுக்கு நாங்கள் எந்த இம்பார்ட்டன்ஸும் கொடுக்க விரும்பல.
ஓகே, ஸோ பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கிறீங்க. அந்த வகையில் இது மக்கள் எங்கள் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் அந்த கருத்துக்களை எல்லாம் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.